மச்சி ஓப்பன் the பாட்டில் அப்படின்ட்டு ஒரு good news, super good news அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நேற்றுலேருந்து நம்ம வயலின் வாசிச்சோமா, அந்த இண்டிவிஜுவல் Award தானே அதுதான். ஆனால் வேறு இடத்துல வேறு மாதிரி கிடச்சிருச்சு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அது என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒரு என்னை பொறுத்தவரையிலும் சொல்லணும்னா, சுவாமி எந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் வந்து அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸையும், அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸையும், அவருக்குன்னு அவார்ட்ஸையும் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருவார். ஏன்னா அவ்வளோ ஒரு திறமையான நடிகர். உண்மையுமே ஒரு ஹீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஓகே, ரொமான்ஸ் சீன் நல்லா பண்ணுவார், அப்புறம் ஃபைட் சீன் நல்லா பண்ணுவாருன்னு இருக்கலாம். ஆனால் எமோஷ்னல், ரொமான்ஸு, ஃபைட்டு, காமெடி அப்படின்ட்டு அட்டகாசம் பண்ணுவார். உண்மையுமே வந்து இங்கே கூட விஜய்க்கு நான் அப்படி எதிர்பார்த்த இண்டிவிஜுவல் Award. ஏன்னா நான் காலையில் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த 1 இயரில் விஜயோட கேரக்டர் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு வேரியேஷன் கொடுத்துருப்பார். உண்மையுமே சொல்லணுன்னா ஹாப்பியாக, அதாவது ஒரு ஜாலியாக வந்து காவேரி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாரு. ஸோ அதில் வந்து என்ன சொன்னால் சேட்டை விஜயா, அப்புறம் வந்து எமோஷ்னலும் நிறைய கேரி பண்ணியிருப்பார். வெண்ணிலா வரும்போது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறினதாக இருக்கட்டும், ஃபைட்டும் அப்படி தான் எக்ஸலண்ட்டாக கொடுத்துருப்பார். ரொம்ப நிறையா சேசிங்லாம் பண்ணியிருப்பார். அதே மாதிரியே ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டிப்பாக காவேரி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதும் அந்த லவ் ப்ரப்போஸ் பண்ணதும் அவர் அவ்வளோ சேஞ்ச் ஆகி வந்ததுன்ட்டு ஒவ்வொன்றுமே கொடுத்துருப்பார். அதனாலே இங்கே நிறைய பேர் வந்து ஃபேவரட் கேட்டகரியிலையாச்சும் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு எதிர்பார்த்தீங்க. பரவாயில்ல. பட் ஆனால் ஒரு சில இடங்களில் அவருக்கு சரியான விஷயங்கள் கிடைக்குதில்ல, அதுவும் சந்தோஷமான விஷயம். என்ன ஏது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அது என்னால் சொல்ல முடியல. பட் இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. பட் கமெண்டில் யாராச்சும் கரெக்டாக சொன்னீங்கன்னா பின் பண்ணுறேன். ஓகேவா? ஸ்மார்ட்டான பர்சன் யாருன்னு பார்க்கலாமா? கமெண்டில் பாருங்கள். ஓகே, ஏன்னா அந்த பக்கம் நம்ம அதிகமாக பேசினதில்லை, அதுதான் புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.